அனைவருக்கும் வணக்கம். எங்களது Spiritually Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நீங்கள் பார்ப்பது அய்யா வைகுண்டர் கோவில். இந்த கோவில் திருநெல்வேலி மாவட்டம் சங்கர் நகர் என்ற பகுதியின் அருகில் இருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் அய்யா வைகுண்டர் கோவில் என்றாலே அது இங்கு இருக்கும் கோவில்தான். மக்களின் நிறைவேறாத கோரிக்கைகள், வேண்டுதல்கள் இந்த அய்யா வைகுண்டர் கோவிலுக்கு வந்தால் நிறைவேறுகிறது. திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கும் மக்கள் மட்டுமல்லாது சுற்றி இருக்கும் தூத்துக்குடி, தென்காசி, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கும் மக்களும் இந்த அய்யா வைகுண்டர் கோவிலுக்கு அதிக அளவில் வந்து வேண்டுகிறார்கள். அனைத்து ஞாயிற்றுக்கிழமை தோறும் இந்த கோவிலில் சிறப்பு பூஜை நடைபெறும். கோவிலுக்கு வரும் பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் சிறப்பாக வழங்கப்படுகிறது. இங்கு ஆஞ்சநேயர், கிருஷ்ணர், கருடன் சன்னதிகள் இருக்கிறது. பெருமாள் சிறப்பு தோற்றத்தில் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார். வடக்கு வாசல் என்ற சன்னதியில் மக்கள் தங்களது வேண்டுதல்களை நினைத்து பக்தியோடு வேண்டுவார்கள். அய்யா வைகுண்டர் அருளும் ஆசியும் பெற்று வாழ்க்கையில் வளமோடு வாழ்வோம். இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனே தெரிந்து கொள்ள எங்களது Spiritually Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.